அதிரசம் செய்ய குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதுமானு ஆச்சரியப்படுவீங்க. ரொம்பவே நம்மளுடைய பாரம்பரியமான அருமையான சுவையான அதிரசம் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி தான் பயன்படுத்தணும்னு இல்லை, மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, இது மாதிரி எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் மூணு கப்பு எடுத்திருக்கேன். இதை நாம் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் சொன்ன மாதிரி இரநூத்தி ஐம்பது கிராம் மெஷரிங் கப்பில் மூணு கப்பு அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி தண்ணி வடிச்சிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வைக்கும் பொழுது நல்லா சுத்தமாகவும் இருக்கும், மாவு நமக்கு நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ நான் தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஒரு காட்டன் துணியை நான் விரித்து வச்சுருக்கேன். அதில் அப்படியே அந்த அரிசியை நம்ம பரப்பி விட்டுக்கலாம். ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டாலே போதும். அரிசி மேலே இருக்கக்கூடிய ஈரம் தான் நமக்கு வற்றணும், அரிசி உள்ள ஈரம் இருக்கணும். அரிசி ஒரு பத்து நிமிஷம் காயட்டும். நீங்கள் வெயிலில் காய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம நிழல்லையே உலர்த்திக்கலாம். அரிசியை சரியாக ஒரு பத்து நிமிஷம் நல்லா பரப்பி காய வச்சேங்க. வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல தான் காஞ்சிது. அரிசி பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இதோட பதம் பார்த்திங்கன்னா அரிசி அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டு இப்படி கையை விட்டோம்னா இந்த மாதிரி அரிசி ஒட்டி பிடிக்கணும். அரிசிக்கு மேலே ஈரம் இருக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே ஈரப்பதம் இருக்கணும். அப்படி தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். காய வச்ச அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் தாங்க அரைக்க போகிறோம். நான் பெரிய ஜார் எடுத்திருக்கேன். ரெண்டு பேட்சாக நான் மாற்றி விட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் ரொம்ப அதிகமாக அரிசி எடுத்தீங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி செய்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி கொடுக்க சொல்லி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எவ்வளவு நைஸாக நம்ம அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் சலிச்சு எடுக்கணும். சலிக்கிறதுக்காக நான் சலடையை பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேங்க, அதில் மாற்றி விட்டுக்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொரு பேட்சும் நம்ம அரைச்சிட்டு சலிச்சுக்கணும். அரிசி எல்லாத்தையுமே அரைச்சி நான் சலிச்சிட்டேங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக பூ மாதிரி நமக்கு மாவு தயாராகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா குருணை எந்த அளவுக்கு தான் எனக்கு வந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை ரெண்டு பேட்ச் அரைச்சிட்டு மூணாவதாக இந்த குருணையை போட்டு அரைச்சி சலிச்சிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் இருக்குது. இதை நம்ம வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாவு அப்படியே நம்ம திறந்து வச்சா காஞ்சிரும். அதனால் மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நாம் இந்த கப்பில் தான் அரிசி மூணு கப்பு சேர்த்துருந்தோம். ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க, சரியான அளவாக இருக்கும். நம்ம மூணு கப்பு அரிசி சேர்த்ததுனால அதே கப்பில் ரெண்டே கால் கப்பு வெல்லம் நம்ம சேர்க்கணும். நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு கப்பு நான் சேர்த்துட்றேன்.
இப்போ ரெண்டாவது கப்பு வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் கப்பில் அளக்குறீங்களோ அதுலேயே நீங்கள் அளந்து வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். மொத்தம் ரெண்டே கால் கப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் அரிசி டம்ளரில் அளந்தாலும் சரி கப்பில் அளந்தாலும் சரி அதுலேயே வெல்லமும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம முக்கால் கப்பு வெல்லம் சேர்க்குறோங்க. முக்கால் கப்பு வெல்லமுக்கு கால் கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் மூணு கப்பு அரிசி சேர்த்ததுனால ரெண்டே கால் கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன், முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சரியான ரேஷோவில் சேர்த்தாதான் நமக்கு சரியான பதம் கிடைக்கும். சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். வெல்லம் சேர்த்து அந்த குக்கர் பாத்திரத்தை நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறமா நாம் மூடி போடலாம். இப்போ பாருங்கள், வெல்லம்லாம் ஓரளவுக்கு கரைஞ்சி தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் குக்கர் மூடியை போட்டு விட்டுடலாம். கூடவே வெயிட்டும் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் பாருங்கள், நல்லாவே அடங்கிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த வெல்லம் பாகோட பதம் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம கையில் எடுத்து விடும்பொழுது ஒரு அரை கம்பி பதம் மாதிரி வரும். ஒரு கம்பி பதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடாது. இப்படி எடுத்துட்டு நம்ம பார்க்கும் பொழுது கம்பி மாதிரி வந்துட்டு அறுபடும். இந்த பாருங்கள், அப்படியே நூல் மாதிரி வருது பாருங்கள். கரெக்டாக இருக்கும் இந்த பதத்தில் நீங்கள் இறக்குனீங்கன்னா. இன்னொரு விஷயமும் நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் தண்ணியில் கூட ஊற்றி பார்த்துக்கலாம் உங்களுக்கு பதம் தெரியணும்னா. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்பொழுது நம்ம எதுவுமே செக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், தண்ணியில் ஓடாமல் அப்படியே பாகு நிற்கிது. இந்த மாதிரி நின்றுச்சுனாலே சரியான பதம்னு அர்த்தம். அப்படியே சேர்த்து எடுக்க வரும் நமக்கு. நீங்கள் இந்த மாதிரியும் செக் பண்ணிக்கலாம், இல்லைனா கையில் வச்சு பார்த்தும் செக் பண்ணிக்கலாம். அப்படி எதுவுமே நீங்கள் செக் பண்ண வேண்டாம், பிகினர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியலனா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே குக்கர் மூடியை போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணாலே போதும். இப்போ நமக்கு வெல்லம் பாகு தயாராகிடுச்சு. இது சுத்தமாக இருக்கிறதுனால நான் எதுவுமே வடிகட்டி விடலைங்க. சப்போஸ் உங்களுக்கு தும்பு தூசி இருக்குது, அழுக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இதில் தேவையான ஏலக்காய் பொடி நம்ம சேர்த்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்து அரைச்ச ஏலக்காய் பொடி இருக்குது, அதை நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் அரிசி அரைக்கும் போது கூட ஏலக்காய் ஒரு மூணு அல்லது நாலு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி சேர்க்கும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் சுக்கு பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வெல்லத்திலே சேர்த்து கலக்கும் பொழுது நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். இப்போ நாம் அரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்து விட போகிறோம். இப்போ மாவை நம்ம மொத்தமாக கொட்டிடாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் அள்ளி அள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது நீங்கள் அடுப்பில் வச்சு கிளறணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு கலந்துக்கலாம்.
அரிசி மாவு எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. எதுக்காக இப்படி குக்கரில் விசில் விட்டு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய பேருக்கு அதிரசம் செய்கிறதா இருந்தால் பாகுபதம் வரல, பாகுபதம் எடுக்க தெரியல, பாகுபதம் வரல, பாகுபதம் சரியாக எடுக்க தெரியல அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு சரியான பதத்தில் ரெடி ஆகிடும். அரிசி மாவும் வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்தும் அரைச்சிக்கலாம், இந்த மாதிரி வீட்லேயும் கொடுத்து அரைச்சிட்டு, ஆனால் சலிச்சிட்டு தான் நாம் சேர்க்கணும். எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு வச்சுக்கலாம். ஏன்னா சில வெல்லம் பார்த்தீங்கன்னா பாகு வெல்லமாக இருந்தால் மாவு கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். அந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கூட நீங்கள் கலரிக்கலாம். அதனால் அரைக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ராவாகவே அரைச்சி வச்சுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் பாருங்கள் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் சூடு குறையட்டும். இப்போ பாருங்கள் மாவோட சூடு வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம கைகளில் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. நார்மலாக அதிரசம் பாகு ரெடி பண்ணால் ரெண்டு நாள் மாவை வச்சு அதுக்கப்புறம் அதிரசம் தட்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்பொழுது அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக கையில் நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி பால் ஷேப்பில் பண்ணிக்கிட்டு வாழை இலையில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நாம் தட்ட போகிறோம். வாழை இலை இல்லைன்னா பால் கவர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. ஓரங்களில் வெடிப்பு வராத அளவுக்கு தட்டிக்கணும். சைஸ் எல்லாம் உங்கள் விருப்பம் தாங்க. சின்னது பெருசு அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தடிமன் கொடுத்துருக்கேன் நான். இப்போ நாம் எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே மிதமான தீயில வச்சுருங்க. இப்போ நாம் தட்டி வச்ச இந்த அதிரசம் இதை அப்படியே இலையிலேருந்து எடுத்துட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆன உடனே மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் நாம் திருப்பி விடணும். இப்போ பாருங்கள், அதிரசம் அப்படியே மேலே வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் பொறுமையாக அதை திருப்பி விடணும். நல்லா பூரி மாதிரி எழும்பி வருது பாருங்கள், அப்படி தான் வரணும். இந்த சைடும் அதே மாதிரி வேகணும். மிதமான தீயில வச்சுட்டு தான் நம்ம வேக விடும் பொழுது கலரும் கரெக்டாக இருக்கும், நல்லா வெந்தும் கிடைக்கும். இந்த பக்கமும் பாருங்கள், சரியான நிறம் கரெக்டாக கோல்டன் கலர் வந்துருச்சு. நமக்கு இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இதை வந்து அப்படியே எடுத்துட்டு ரெண்டு கரண்டியை வச்சு நாம் அமுத்திட்டு இந்த எண்ணெயை நாம் அப்படியே பிழியலாம். எந்த அளவுக்கு அழுத்தி பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தி பிழிஞ்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பிழியறதுக்காக இந்த மாதிரி கட்டை வச்சுருக்கேன். அதில் வச்சு பிழிய போகிறேன். அதில் வச்சு பிழியும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துரும். கீழே தட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற கட்டை வச்சுட்டு அதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக அதிரசம் தயாராகிடுச்சு. இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம அதிரசம் செஞ்சிட்டோம். நம்மளுடைய பாரம்பரியமான இந்த அதிரசத்தை எல்லாருமே தீபாவளிக்கு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க.
அதுலேயும் பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பாகுப்பதம் வரலை, பாகுப்பதம் எடுக்க தெரியல, அந்த மாதிரிலாம் கஷ்டப்படவே வேண்டாங்க. நான் சொன்ன மெத்தடில் குக்கரில் ரெண்டு விசில் விட்டாலே போதுங்க. தண்ணி மட்டும் நீங்கள் அளவாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பதமும் கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எடுத்தும் காமிச்சேன். அதுக்கப்புறம் மாவை சேர்த்து நம்ம நல்லா கிண்டிட்டு அதிரசம் உடனே செஞ்சிட்டோம். நம்ம ஊற விடணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். தட்டி தட்டி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். நான் எல்லா அதிரசத்தையும் அதே மாதிரி தாங்க சுட்டு எடுத்திருக்கேன். ஒரு அதிரசம் கூட உடஞ்சி வரவே இல்லை, எல்லாமே முழுசாக வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு அதிரசமும் வந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். எந்த ஒரு வெடிப்பும் இல்லை, உதிரவும் இல்லை, உடையவும் இல்லை, நல்லா வந்ததுங்க. நான் வந்து இதை பேச்சுக்காக சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன். ஒரு அதிரசம் கூட உடையலை. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அதிரசம் வரைக்கும் கிடச்சிருக்கு. நான் ரொம்ப பெருசாக செய்யலைங்க, மீடியம் சைஸில் தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போயே ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா இப்படி உடைச்ச உடனே உடைக்க வருது பாருங்கள். இன்னும் ஒரு ஒரு நாள் கழித்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சாஃப்டாக அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்புலாம் சரியான அளவில் இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ சாப்பிட்டே காமிச்சிடுறேன். உடைச்ச துண்டுலேருந்து நான் ஒரு துண்டு எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்டதுனால முறுமுறுப்பாக இருக்குது. முறுமுறுப்பாக சாப்பிட பிடிக்கிறவங்க உடனே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து சாப்பிடும்போது அவ்வளோ சாப்பிட்டா மெத்து மெத்துன்னு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாம் சேர்த்த அந்த ஏலக்காய் தூளோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது, சுக்கு பொடியோட ஃப்ளேவரும் தெரியுதுங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. சேர்த்த இனிப்பு, மாவு பதம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டான அதிரசம் நீங்களும் தயார் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.